சலாமு அலைக்கும். உனது இதயத்தில் திடீரென துஆ செய்ய வேண்டும் என்ற உணர்வு எழுந்ததுண்டா? உதாரணமாக, யா ரப்பே, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை அருள்வாயாக, எனது வாழ்வாதாரத்தை பெருக்குவாயாக என்று சொல்லத் தோன்றுகிறதா? இது அல்லாஹ் உனக்கு துஆவின் கதவை திறந்து கொடுத்த அடையாளமாகும். இப்படி தோன்றும்போது ஒருபோதும் துஆவை நிறுத்திவிடாதே. மேலும் மேலும் துஆ செய், முழு நேர்மையுடனும் உறுதியான நம்பிக்கையுடனும். ஏனெனில் உனது துஆவை அல்லாஹ் கேட்கிறான். அடுத்து உனது இதயம் மென்மையாகி அல்லாஹ்வின் மீதான பயத்தால் ஒரு குஷு பக்தி உணரப்படுகிறதா? இப்படியொரு நிலை வரும்போது அது துஆ ஏற்றுக்கொள்ளப்படப் போகிறது என்பதற்கு மிகப்பெரிய அடையாளமாகும். அலி பின் அபி தாலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், நேர்மையுடனேயே மீட்பு கிடைக்கிறது. இதயம் மென்மையாகும்போது நேர்மை அதிகரிக்கிறது. துஆ அல்லாஹ்விடம் மேலும் ஏற்கத்தக்கதாகிறது. மற்றொரு அடையாளம், துஆ செய்யும்போது உனது உடலில் ஒரு குளிர்ச்சி உணரப்படுகிறதா? இதயம் பயத்தால் நடுங்குகிறதா? கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறதா? அல்லது இதயத்திலிருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கியது போன்ற அமைதி தோன்றுகிறதா? இவையெல்லாம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தெளிவான அடையாளங்களாகும். தாபித் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற மகான் கூறினார், எனது உடல் குளிர்ச்சியடையும் போதும், இதயம் நடுங்கும் போதும், கண்கள் நீரால் நிரம்பும் போதும் எனது துஆ ஏற்றுக்கொள்ளப்படப் போகிறது என்பதை நான் அறிவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் பாவமோ உறவை முறித்தலோ இல்லாத ஒரு துஆ செய்தால் அல்லாஹ் மூன்றில் ஒன்றை அருள்வான். ஒன்று, அவனது துஆ உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லது அதன் பலன் மறுமைக்காக ஒதுக்கப்படும், அல்லது அதற்கு நிகரான தீமையிலிருந்து அவனை பாதுகாப்பான். அப்போது சஹாபாக்கள் கூறினர், அப்படியானால் நாங்கள் துஆவை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹுவின் கருணை மிகப் பெரியது. ஆகவே ஒருபோதும் துஆவை கைவிடாதே. துஆ செய்யும் போது சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். சுஜூதில் அசான் நேரத்தில் மழை பெய்யும் போது போன்ற புண்ணிய முகூர்த்தங்களை தேடு. வுழு செய்து கிப்லாவை நோக்கி பாவ மன்னிப்புடனும் நேர்மையுடனும் துஆ செய். துஆவின் தொடக்கத்தில் அல்லாஹுவை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத் கூறி அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை அழைத்து துஆ செய். உனது துஆ ஒருபோதும் வீணாகாது. அது உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டாலும் அதன் பலன் மறுமையிலோ வேறு வகையிலோ உனக்கு கிடைக்கும். ஆகவே எப்போதும் துஆவில் மூழ்கி அல்லாஹ்வின் கருணையில் நம்பிக்கை வை.